தமிழறிஞர் கலைஞர் நினைவிடத்தில் உள்ள கலைஞர் உலகம் அருங்காட்சியகத்தை பொதுமக்கள் பார்வையிட அரசு அனுமதி அளித்துள்ளது. தமிழ்நாடு அரசின் அனுமதியை தொடர்ந்து கலைஞர் உலகம் அருங்காட்சியகத்தை பொதுமக்கள் பார்வையிட்டு வருகின்றனர். சென்னை மெரினாவில் முத்தமிழறிஞர் கலைஞர் நினைவிடத்தில் நிலவரையில் நவீன வசதிகளுடன் கலைஞர் உலகம் அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. கலைஞர் உலகம் அருங்காட்சியகத்தை பொதுமக்கள் பார்வையிட இன்று முதல் தமிழ்நாடு அரசு அனுமதி அளித்துள்ளது. அருங்காட்சியகத்தை பார்வையிட www.kalaignarulagam.org என்ற இணையதள முகவரியில் பதிவு செய்து அனுமதி சீட்டினை பதிவிறக்கம் செய்ய வேண்டும். கலைஞர் உலகம் அருங்காட்சியகத்தில் ஒவ்வொரு நாளும் காலை 9 மணி முதல் இரவு 8 மணி வரை 6 காட்சிகளாக நடைபெறும் என அரசு அறிவித்திருந்தது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். முற்றிலும் இலவசமாக கலைஞர் உலகம் அருங்காட்சியகத்தை பொதுமக்கள் கண்டுகளிக்கலாம் என தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. கலைஞர் உலகம் அருங்காட்சியகத்தை பொதுமக்கள் பார்வையிட இன்று முதல் தமிழ்நாடு அரசு அனுமதி அளித்துள்ளது. அருங்காட்சியகத்தை பார்வையிட www.kalaignarulagam.org என்ற இணைய முகவரியில் பதிவு செய்து அனுமதி சீட்டினை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் எனவும் தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது. கலைஞர் உலகம் அருங்காட்சியகத்தில் ஒவ்வொரு நாளும் காலை 9 மணி முதல் இரவு 8 மணி வரை 6 காட்சிகளாக நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முழு விவரங்களை எமது செய்தியாளர் ஜெகதீஷிடம் கேட்கலாம். வணக்கம் ஜெகதீஷ். முத்தமிழறிஞர் கலைஞர் நினைவிடத்தில் உள்ள கலைஞர் உலகம் அருங்காட்சியகத்தை பொதுமக்கள் பார்வையிட அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. விவரங்கள் என்ன?
கலைஞர் நினைவிடத்தை கடந்த வாரம் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்திருந்தார். திறந்து வைத்து அதன் அருகேயே கலைஞரின் சிறப்புகளை வெளிக்காட்டக்கூடியவர்கள் கலைஞர் உலகம் என்ற அருங்காட்சியகத்தின் தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் திறந்து வைத்து பார்வையிட்டிருந்தார். அந்த அருங்காட்சியகத்தை பொதுமக்கள் பார்வையிடுவதற்கு இன்று முதல் அனுமதிக்கப்படும், அதற்கான முன்பதிவுகளை இணையதளத்தில் பொதுமக்கள் செய்து கொள்ளலாம் என்ற அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இணையதளத்தில் முன்பதிவு செய்தவர்கள் இன்று காலை 9 மணி முதல் உள்ளே சென்று அருங்காட்சியகத்தை பார்வையிடுவதற்கு அனுமதிக்கப்பட்டு வராங்க. கலைஞர் உலகம், கலைஞர் அருங்காட்சியகம் இன்று காலை 9 மணிக்கு முதல் கட்டமாக உள்ளே செல்ல அனுமதிக்கப்படுகிறார்கள். ஒரு ஒரு காட்சியும் 1.5 மணி நேரம், 1 மணி நேரம் 30 நிமிடங்கள் நடைபெறும் என்றும் காலை 9 மணிக்கு ஆரம்பித்து இரவு 7 மணி வரை பல்வேறு காட்சிகளாக பொதுமக்கள் சென்று பார்வையிடுவதற்கு அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் அதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டு அதற்கான இணையதளங்கள் மூலமாக முன்பதிவு செய்து வருபவர்கள் உள்ளே செல்ல அனுமதிக்கப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. உள்ளே சென்று பார்வையிட்டு வரக்கூடிய பொதுமக்களும் இந்த அருங்காட்சியகம் சிறப்பாக அமைக்கப்பட்டிருப்பதாகவும், அதாவது அதிநவீன புதிய தொழில்நுட்பங்கள் அனைத்துமே இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. முதல் கட்டமாக 9 மணிக்கு சென்று 10:30 மணிக்கு வெளியே வந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது உள்ளே செல்லும் பொழுது வெளியே வரும்பொழுது கலைஞரை பற்றிய முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் புகைப்படங்களாகவும் குறும்படங்களாகவும், அது மட்டும் இல்லாமல் கலைஞரை பற்றி தொகுப்புகள் அனைத்தும் அதிநவீன தொழில்நுட்பம், 7D தொழில்நுட்பம் உள்ளிட்ட தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பொதுமக்கள், இளைஞர்கள், சிறுவர்கள் அனைவரையும் கவரக்கூடிய வகையில் அனைவரும் கலைஞரை பற்றி தெரிந்து கொள்ளும் வகையில் அனைத்தும் வடிவமைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க.
இங்கு குடும்பமாக வந்து பலர் வந்து பார்வையிட்டிருக்காங்க. மேலும் பல்வேறு இடங்களிலும் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வந்து பார்வையிட்டிருக்காங்க. அவர்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள் அனைத்துமே தாங்கள் பல்வேறு இடங்களுக்கு சென்றிருப்பதாகவும் உலகின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்ற பொழுதும் இது போன்ற ஒரு அருங்காட்சியகத்தை வந்து நவீன தொழில்நுட்பத்தை அறிந்து கொள்ளக்கூடிய வகையிலும் அதே போல வந்து கலைஞரை பற்றி முழுமையாக ஒரு தலைவருக்காக இவ்வாறு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அருங்காட்சியகம் எங்கேயுமே பார்த்ததில்லை என்று தெரிவிக்கின்றனர்.
தமிழ்நாடு அரசின் அனுமதியை தொடர்ந்து கலைஞர் உலகம் அருங்காட்சியகத்தை பொதுமக்கள் ஆர்வமுடன் பார்வையிட்டு வருகின்றனர். அண்மை தகவல்களுக்கு நன்றி ஜெகதீஷ்.